தற்போதைய வானிலை அறிவிப்புகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம எப்போ இந்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் மறுபடியும் தொடங்க போகுது, இதுவரைக்கும் நமக்கு வந்து மழை இல்லாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்பட்டுச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கடுமையான குளிர் எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான குளிர் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். பத்துல இருந்து பதினைந்து மாவட்டங்கள் எச்சரிக்கையும் கொடுத்துருக்குறோம். அதிகாலை நேரங்களில் எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு, அதாவது பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்து மழை பொழிவை பற்றி நம்ம பேச போகிறோம். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பொழிவு இல்லாமல் இருந்துச்சு. மறுபடியும் நமக்கு மழை தொடங்க போகுது. அடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் தொடக்கமே நமக்கு வந்து இந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது பெய்ய தொடங்க போகுது. இந்த பனிப்பொழிவு எல்லாம் முடிவுக்கு வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு கனமழை கொடுத்த பிறகுதான் இந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். அப்போ கோடை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாகவே ஒரு நல்ல ஒரு மழை கொடுத்த பிறகுதான் நமக்கு தமிழ்நாட்டில் கோடை காலம் அப்படிங்கிறது இந்த வருஷம் தொடங்க போகுது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அடுத்த ஒரு ஏழு நாட்களுக்கு பிறகு மீண்டும் பரவலாக நமக்கு லேசான மழை, மிதமான மழைங்கிறது பெய்ய தொடங்கிரும். அதற்கப்புறமா இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. பிப்ரவரி பத்து முதல் பதினைந்து வரைக்கும் இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மழை வர வாய்ப்பு இருக்குது. இந்த குளிர் குளிருடைய தாக்கம் முடிவுக்கு வரும் பொழுது பிப்ரவரி மாதங்களில் அந்த இரண்டாவது வாரங்களில் உள் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நமக்கு நிறைய இடத்துல மிதமான மழை மற்றும் சில இடங்களில் கனமழை கூட பெய்யும். அந்த மழை முடிந்த பிறகு இந்த கோடை காலத்தினுடைய வெப்பநிலை அப்படிங்கிறது மார்ச் முதல் வாரத்திலிருந்து நமக்கு வந்து பரவலாக அதிகரிக்க தொடங்கிரும். அதுக்கு பிறகு நமக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மிக கடும் வெப்பம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அந்த குளிருடைய தாக்கம் அதிகரித்து தான் இருக்கும். இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு எந்த ஒரு மாவட்டத்திலுமே கூட இந்த குளிருடைய தாக்கம் குறைய வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்போதான் இது முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு முடிவுக்கு வர வாய்ப்பில்லை. இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவுங்கிறது தீவிரமாக தான் இருக்கும். நிறைய மாவட்டங்கள், அதாவது அதிகாலை நேரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் இந்த தீவிரமான குளிருடைய தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு பிறகு படிப்படியாக நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது எல்லா மாவட்டத்திலுமே திரும்பிவிடும்.
அதனால் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது எப்போ உயர தொடங்க போகுது அப்படின்னா பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் கணிசமாக நமக்கு பகல் நேரங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது உயர தொடங்கும். அப்புறம் இன்னும் கடுமையாக எப்போ மாறும் அப்படின்னா மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக மாறிடும். மார்ச் இறுதியெல்லாம் வரும்பொழுது மிக தீவிரமான வெப்பநிலை தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். இதற்கு நடுவில் அவ்வப்போது மழை பொழிவும் தமிழ்நாட்டில் உண்டு. அதற்காக வறண்ட வானிலைங்கிறது எல்லா நாளும் அப்படியே வறண்ட வானிலையாகவே நமக்கு இருக்க போகிறது கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை வரும். ஒரு ஆரம்ப கட்டமாக அடுத்த மாத துவக்கத்தில் தென் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி முதல் வாரத்தில் ஒரு மிதமான மழை மற்றும் லேசான மழை ஒரு ஆறு முதல் ஏழு மாவட்டங்களில் பெய்ய தொடங்கும். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் பரவலாக அவ்வப்போது லேசான மழை, மிதமான மழையுமா இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு உங்களுக்கு மழை தற்போது வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக அது வரும்போது அறிவிக்கிறோம். நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் சில வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவுகள் சில மாவட்டத்தில் மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கலாம். மீனவர்களுக்கு தற்போதைக்கு எந்த எச்சரிக்கையும் கிடையாது. ஆனால் வரக்கூடிய ஒரு ஐந்து நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படும் மீனவர்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய நாட்களில் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பாதிப்பு கிடையாது. இலங்கை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பாதிப்புகள் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கை பகுதிகளெலாம் நல்ல ஒரு தீவிரமான அதி கனமழை எச்சரிக்கையெல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கை பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் அங்கே நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. இருந்தாலும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். தொடர்ந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டத்தை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் என மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாகவே வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அவ்வப்போது வரும் நாட்களில் சாரல் மழை பதிவாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் வானம் மேகமூட்டம் தான். இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு அப்புறம் டெல்டா மாவட்டத்திலையும் அந்த குளிருடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைய தொடங்கிறோம். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.